Hello hi friends, evening நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு mini vlogகாக பார்த்துடலாம். கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருந்தது. சரி ஏதாவது நல்லா காரசாரமாக சாப்பிடணும் போல் தோணுச்சு. பார்த்தா ஒன்றுமே இல்லை. சரி ஓகே, முட்டை நிறையா இருந்தது. சரி முட்டையை வச்சு ஆம்லேட் போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நல்லா ஒரு ஆறு ஏழு பெரிய பல்லாரி வெட்டினேன். வெட்டுறப்ப பார்த்தீங்கன்னா என் கண்ணிலேருந்து கண்ணீர், என்னால் வெட்டவே முடியல. இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஆனியன் நிறைய போட்டால் தான் ஆம்லேட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஆறு ஏழு பெரிய வெங்காயம் வெட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வெளியே வச்சாச்சு. நாங்கள் அப்போ தான் எடுத்து வச்சோம், முன்ன கூட எடுத்து வைக்காம போயிட்டோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து அப்பயே எடுத்ததுனால கொஞ்சம் மஞ்சக்கருலாம் ஒட்டிகிட்டு இருந்தது. ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. நான் கூட என் பொண்ணு கையில் வந்து பாரு இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது, நம்ம முன்ன கூட எடுத்து வைக்காமல் போயிட்டோமே குட்டி அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிட்டு நானும் என் பொண்ணும் ஆம்லேட் போட ஆரம்பிச்சிட்டோம். அஞ்சு முட்டையுமே உடச்சி ஊற்றி கொஞ்சம் சால்ட்டு போட்டோம். சால்ட்டு போட்டு நல்லா வந்து அதை வந்து ஒரு கரண்டிகிட்ட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். முட்டை, வெங்காயம், நம்ம போட்ட அந்த உப்பு எல்லாமே வந்து கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கிட்டு வந்து தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஆம்லேட் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஏதாவது சாப்பிடணும். எங்களுக்குமே வந்து கிளைமேட் என்னன்னு தெரியல, எங்கள் ஊர் சைடு கொஞ்சம் கூலிங்காக மழை வர்ற மாதிரி இருந்தது. அதனால் சரி நல்லா காரசாரமாக நல்லா பெப்பர் தூக்கலாக போட்டு ஆளுக்கு ஒரு ஆம்லேட்டை போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அஞ்சு முட்டை அடித்து ஊற்றி ஏழு பல்லாரி போட்டதில் எங்களுக்கு வந்து அஞ்சு ஆம்லேட் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லேட் வந்து நானும் என் பொண்ணு அவனுக்குள்ளே ஆம்லேட் போட்டுக்கிட்டு இருக்கிறப்பே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என் பொண்ணு எம்மா ஆம்லேட் நான் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. சரி ஊற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட கூட நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இது கூட பார்த்தீங்கன்னா லைன் டேட்ஸ் அன்னாச்சி பழ சிரப்பும் இருந்தது. என் பையன் எம்மா எனக்கு ஜூஸ் வேணுமா அப்படின்னா, என்னடா இந்த கூலிங்கில் போய் ஜூஸ் வேணும்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்லம்மா விடுங்கம்மா, அண்ணனுக்கு அங்கே உள்ள இது இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஐஸ் கட்டி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் முதல்ல சொல்லிட்டேன். ஏன்னா கிளைமேட் வேறு இதாக இருக்குது, காய்ச்சல் வந்துடும் அப்படின்ட்டு அந்த லைன் டேட்ஸ் எடுத்து என் பொண்ணு அம்மா எனக்கு ஒரு டம்ளர் போதும், எனக்கு ஒரு சின்ன டம்ளர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஸோ உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தோம். என் பொண்ணு முட்டை ஆம்லேட் திருப்பி போடுறப்போ ஒரு நாலஞ்சு வெங்காயம் செதறிடுச்சு. சரி பரவாயில்ல, அது அதாவது ஆனால் நல்லா ஆம்லேட் நல்லா தான் வந்துருந்தது. நல்லா பெப்பர்லாம் நல்லா தூக்கலாக போட்டு பாருங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நானும் என் பொண்ணும் பாருங்கள் ஒரு ஆம்லேட்டை வந்து பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. நல்லா சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் இங்கிட்டு ஜூஸும் நான் போட்டு ரெண்டு டம்ளரில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஐயோ வீடியோவில் காட்டணுமே இது என்ன ஜூஸுன்னு நினைப்பாங்களே அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி என் பொண்ணு திருப்பி வீ வீட்டுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த அந்த லைன் டேட் சிரப்பை வந்து எடுத்து வச்சா, இந்த இந்த ஜூஸ் தான் நாங்கள் போட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி எடுத்து வச்சா இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஹாலில் வந்து என் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் உட்காந்துருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டோம். நாங்களாம் உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோ இந்த வாசத்தை மோப்பம் பிடிச்சி எங்கள் வீட்டில் இருக்கிற ஜிஞ்சர், அதாவது பெரிய பூனையும் அதோட குட்டிகளும் வந்துருச்சுங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கு எங்கள் வீட்டுக்கார் போட்டுட்டு இருந்தார். நான் வந்து பாதி ஆம்லேட் அரை ஆம்லேட் தான் சாப்பிட்டேன். ஏற்கனவே அங்கே வேறு சாப்பிட்டேன் இல்லையா கிச்சன் கிட்ட, அதனால் அவரும் போட்டுட்டு இருந்தார். அப்புறம் என் பொண்ணு வந்து அந்த குட்டிகளை வந்து தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு, எனக்கு என் பொண்ணுக்கு வந்து அந்த பூனை குட்டிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். மடியில் வச்சுட்டு அதுகளுக்கு வந்து எப்பயுமே அதுக்கு பால் தான் குடிச்சிருக்கும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் முட்டை சாப்பிட்டுச்சு. அதனால் அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டு என் முட்டையெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.